இது காளஹஸ்தி பேருந்து நிலையம். பெரும்பாலும் ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு செல்லக்கூடியது தான். மாதவரத்திலிருந்து வரக்கூடிய பேருந்துகளும் இங்கே வந்து சேரும். சென்னைக்கு போக வேண்டுமென்றால் இங்கே வந்து தான் நாம் பேருந்து எடுத்துக்கொண்டு போக வேண்டும். இதெல்லாம் ஆந்திரா வண்டி தான். இங்கிருந்து திருப்பதி செல்லலாம். பல இடங்களுக்கு இங்கிருந்து செல்ல முடியும். நான் 1-2 முறை இங்கிருந்து இது போல பேருந்தில் சென்னைக்கு சென்று வந்துள்ளேன். தற்பொழுதெல்லாம் கார் தான், கார் மூலமாகத்தான் வந்து போகிறோம். மகன் கிரணுக்கு ஒரு கார் இருக்கிறது, வாங்கி வைத்துள்ளான். நேற்று அப்படித்தான் காரில் இருந்து வந்தோம். இன்று மதியம் காரிலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டும். காளஹஸ்தி வருவதற்கு 2 மார்க்கம் இருக்கிறது, 2 வழி. ஒன்று தடா வந்து தடாவிலிருந்து உள்ளே வர வேண்டும். அது எல்லாம் நன்றாக இருக்கும், ஆனால் சாலை நன்றாக இருக்காது. அது போகும் வழியில் எல்லாம் மரங்கள் இருக்கும், மலைகள் இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் அதைவிட நெல்லூர் செல்லக்கூடிய சாலை, அந்த சாலை வழியாக நாயுடுபேட்டா என்ற இடத்தில் இறங்கி அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் காளஹஸ்தி சென்று விடலாம். நேற்று அந்த வழியாகத்தான் வந்தோம். தமிழக அரசு மிக குறைவாகத்தான் வந்து செல்கின்றன. இந்த பாரதி ரோடுவேஸ் தனியார் பேருந்து அதுவும் இங்கே இருக்கும். இங்கிருந்து திருவள்ளூருக்கு, அரக்கோணம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கு இங்கிருந்து பேருந்து வசதி இருக்கிறது, போகலாம். இதுதான் அந்த காளஹஸ்தீஸ்வரர் கோயில். கோயில் இப்படித்தான் இருக்கும். காளஹஸ்தீஸ்வரர் இப்படி தான் பார்க்கறதுக்கு இருக்கும். இது வந்து அம்மன். அதை பல இடங்களில் வைத்திருப்பார்கள். பாரதி சிமெண்ட்டுக்காக வைத்துள்ளார்கள்.
இந்த நாயுடுபேட்டா செல்லக்கூடிய சாலை இந்த அருகாமையில் தான் இருக்கிறது. இந்த வழியாகத்தான் செல்ல வேண்டும். இந்த வழியா அல்லது வேறு வழியா என்று தெரியவில்லை. இந்த வழிதான் என்று நினைக்கிறேன். நாயுடுபேட்டா இல்லை, இந்த சாலை வழியாக தான், இந்த வழியாகத்தான் நாங்கள் வந்தோம். நாயுடுபேட்டா, அதாவது சென்னையிலிருந்து புறப்பட்டு தடா உள்ளே போகாமல் தடாவிலிருந்து அந்த நெல்லூர் செல்லக்கூடிய சாலை வழியாக வந்து சேர்ந்தோம். இந்த ரயில், இந்த பாதை தான் அது, இந்த சாலை தான் அது. இந்த சாலை வழியாக 2-3 கிலோமீட்டர் சென்றால் அந்த நாயுடுபேட்டா போக முடியும். அங்கே ஏதாவது கோயில் இருக்கிறதா என்று தேடினேன். அங்கே பெரியதாக எந்த கோயிலும் இல்லை. சின்ன சின்ன கோயில்கள் தான் இருக்கின்றன. பொதுவாகவே வேலைப்பாடுகள் நிறைந்த கோயில்களை தேடி போவேன். கடந்த முறை இங்கே நான் வந்த பொழுது ஒருவர் இட்லி வேணும் என்று கேட்டார். தேடி தேடி அலைந்தேன், அவர் வாங்கவில்லை. கடைசியாக வேறு ஒரு இடத்தில் வாங்கி கொடுத்தேன். அவர் சாப்பிடவும் இல்லை. அதை வீடியோவாக பதிவு செய்து போய்விட்டேன். இதுதான் அந்த நாயுடுபேட்டா செல்லக்கூடிய நெல்லூருக்கு செல்லக்கூடிய சாலை. அங்கிருந்து விசாகப்பட்டினம், விஜயவாடா, ஹைதராபாத் போன்ற இடங்களுக்கு இந்த சாலை வழியாக செல்ல முடியும். அதுதான் அந்த சாலை. நான் கடந்த முறை ஒருவரிடம் கேட்டபொழுது, இது எங்கே போகும், கோயிலுக்கு போகுமா என்று கேட்டேன். அது போகாது என்று சொல்லிவிட்டார். அப்படி அந்த முக்கியமான அந்த ஒரு சந்திப்புக்கு செல்ல வேண்டுமென்றால் இந்த வழியாகத்தான் செல்ல வேண்டும். நேற்று இந்த வழியாகத்தான் வந்தோம். ஆனால் எந்த இடம் என்று நேற்று தெரியவில்லை. இப்பொழுது நான் தெரிந்து கொண்டேன். இது நாயுடுபேட்டா செல்லக்கூடிய ஒரு சாலை. 2-3 கிலோமீட்டர் சென்றால் நாயுடுபேட்டா சென்று விடலாம். நாயுடுபேட்டாவிலிருந்து நெல்லூருக்கு சென்று விடலாம். இடதுபுறம், வலதுபுறம் சென்றால் நமக்கு சென்னைக்கு போக முடியும். தடா தவிர்த்து முக்கியமான இடங்கள் வந்து நமக்கு அந்த ஒரு தொழிற்பேட்டை இருக்கிறது. அந்த வழியாகத்தான் கடைசியாக ரெட் ஹில்ஸிலிருந்து ஊத்துக்கோட்டை போக முடியாது. ரெட் ஹில்ஸிலிருந்து புறப்பட்டு நாம் வர முடியும். அதுதான் பாதை. கிராண்ட் நார்த் ட்ரங்க் ரோடு. அதாவது வீட்டிலிருந்து புறப்பட்டு ரெட் ஹில்ஸ் போவதற்கு நமக்கு அந்த மூலக்கடை வந்து மூலக்கடையிலிருந்து நேரே போக வேண்டும். ரெட் ஹில்ஸு அப்படியே போய்விட்டால் பல முக்கியமான இடங்கள். ரயில் பாதை சமமாகவே போகும். இதுதான் அந்த சாலை. இதை வந்ததற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். காளஹஸ்தியிலிருந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை. இது ஒரு நீள் பதிவாகத்தான் இருக்கும், தகவலுக்காகவே. இதில் வேறு எந்த விஷயமும் இதில் இல்லை.